பிரெயின் பூஸ்டர்ஸ் என்ற இந்த எஜுகேஷன் சேனலை நீங்கள் அனைவரும் பார்த்து நன்மையடைய வேண்டுகிறேன். இந்த சேனலில் முக்கியமாக ஒரு பதிவு வெளியிட்டு விட்டேன். இந்த இரண்டாவது பதிவில் மாணவர்கள் எவ்வாறு தேர்வு எழுத வேண்டும் என்பதையும் ஒரு 10 பாயிண்டாக சொல்ல விரும்புகிறேன். அவைகளை பின்பற்றி அதிக மதிப்பெண்கள் வாங்க உங்களை வேண்டுகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதுக்கு முன்பாக அந்த பட்டனை அமுக்கி நீங்கள் பதிவு செய்து விடுங்கள். இந்த பதிவில் முதலாவதாக நான் என்னை பற்றி ஓரிரு வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 25 ஆண்டுகளாக முதுகலை பட்டதாரி ஆசிரியராகவும் 10 ஆண்டுகள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய காலத்தில் எந்த மாணவனும் தோல்வியுற்றது கிடையாது. ஏராளமான மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுவிடுவார்கள், முழு மதிப்பெண்கள் பெற்று விடுவார்கள். அதுக்கெல்லாம் காரணம் கடின உழைப்பு தான். இன்னும் படித்த மாணவர்கள் உயர் பதவியில் அரசு பணியிலும் உயர்ந்த பதவியிலே ஏராளமான மாணவர்கள் இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்று திருவள்ளுவர் கூறியபடி நீங்கள் முயற்சி செய்து படிக்க வேண்டும். அதே நேரம் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும். Hard work is the mother of good luck என்று சொல்வார்கள். லக் என்று சொல்வது ஹார்ட் ஒர்க் தான். நீங்கள் ஹார்ட் ஒர்க் செய்யும் பொழுது அதிசயம் உங்களை தேடி வரும். Time is gold. நேரத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துங்கள். காலம் பொன் போன்றது. பொன்னை கூட நீங்கள் பெற்றுவிடலாம், ஆனால் இழந்த நேரத்தை ஒருபோதும் பெற முடியாது. ஆகையால் இந்த நேரத்தையும் காலத்தையும் நல்லபடியாக பயன்படுத்தி நல்ல மதிப்பெண்கள் வாங்கி வாழ்க்கையில் முன்னேறி சிறந்து விளங்க உங்களை முதலாவது வாழ்த்துகிறேன். இரண்டாவதாக, நீங்கள் பரீட்சை எழுதும் பொழுது ஹேண்ட் ரைட்டிங் மிக மிக முக்கியம். மிகவும் அழகாக எழுதக்கூடிய மாணவர்களிடமிருந்து அந்த பேப்பரை வாங்கி, அங்கே எழுதிய பேப்பரை வாங்கி நீங்கள் அதை பார்த்து எழுதி பழக வேண்டும். எப்படி எழுதுகிறான் என்பதை திரும்ப திரும்ப எழுதும் பொழுது உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் அழகாக ஆகிவிடும். அந்த ஹேண்ட் ரைட்டிங் தான் உங்களுக்கு முழு மதிப்பெண்களை வாங்கி தரும். ஹேண்ட் ரைட்டிங் மோசமாக இருந்து நன்றாக எழுதினாலும் கூட உங்களுக்கு முழு மதிப்பெண்கள் பெறுவது கடினம். இப்போ ஹேண்ட் ரைட்டிங் திருத்த முடியாத மாணவர்கள் லெஜிபிலிட்டியாக எழுதுங்கள். மிகவும் அழகாக பிடித்து பெரிய எழுத்துக்கள் எழுதும் பொழுது உங்களுக்கு எளிமையாக அந்த திருத்துபவர்கள் அந்த முக்கியமான வார்த்தைகளை பார்த்து உங்களுக்கு டிக்கடித்து தேவையான மதிப்பெண்கள் வழங்கி விடுவார்கள்.
ரெண்டாவதாக புக் பேக் கொஸ்டின்ஸ். புக் பின்னால் இருக்கிற ஒன் வேர்டு கொஸ்டின் எல்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் அல்லது தனியாக எழுதி வைத்து அதுக்கு விடை எழுதி பென்சிலாக எழுதி அழித்து விடுங்கள். மீண்டும் மீண்டும் அதை தப்பான கேள்விகளை குறித்து விட்டு அதை மட்டும் எழுதுங்கள். மீண்டும் அழித்து விட்டு திரும்ப எழுதுங்கள். தப்பான கேள்வி எழுதும் பொழுது எல்லா கேள்வியும் உங்களுக்கு சரியாகிவிடும். முழு மதிப்பெண்கள் உண்மைகளை பெற்றுவிடலாம். அதில் தான் சிலவர்களுக்கு ஒவ்வொரு மதிப்பெண்களும் தப்பாக ஆகிவிடும். அந்த மதிப்பெண்களை நீங்கள் பெறுவதற்கு மிகவும் எளிது. பழைய கொஸ்டின் பேப்பர் 5 வருட கொஸ்டின் முதல் பதிவில் நான் சொன்னபடி 5 வருட கொஸ்டின்களை எடுத்து அதை சரியாக எழுதி அதை நல்ல உங்களுக்கு தெரிந்த ஆசிரியம் கொடுத்து அதை திருத்தி மீண்டும் அந்த தப்பை நீங்கள் படித்துவிட்டு எழுதி மீண்டும் மீண்டும் எழுதிய பொழுது 5 வருட கொஸ்டின் தராகும் பொழுது முழு மதிப்பெண்களையும் பெறலாம். இந்த திரும்ப திரும்ப கேட்ட கேள்விகளுக்கு அந்த வீக் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கும் பொழுது தேவையான மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நீங்கள் பயப்படாமல் பரீட்சைகளுக்கு செல்ல வேண்டும். பயப்படும் பொழுது மறந்துவிடும். அதனால் நீங்கள் பயப்படக்கூடாது, பதட்டம் இருக்கக்கூடாது. அந்த ஒரு ஹார்மோன் அட்ரினலின் வந்து ஒரு 5 நிமிடங்கள் தான் உடலில் இருக்கும். அந்த ஹார்மோன் அந்த வேலையை நிறுத்திவிட்டால் உங்களுக்கு பயமெல்லாம் போய்விடும். நீங்கள் பதட்டம் இல்லாமல் தேர்வு எழுதலாம் என்பதையும் இப்பொழுது சொல்லிக் கொடுக்கிறேன். மேக்ஸ் பொறுத்த மட்டும் 10th 12th மாணவர்கள் அந்த மேக்ஸ் பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து வைத்து டைம் செட் பண்ணி எழுதுங்கள். அந்த 2.5 மணி நேரம் அல்லது 3 மணி நேரத்துக்குள் அந்த கேள்விகளை முடிக்கும் பொழுது நீங்கள் முடிக்காமல் இருந்துவிட்டால் எந்த பகுதியில் கஷ்டமாக இருக்கிற அந்த பகுதிகளை படித்துவிட்டு மீண்டும் மீண்டும் அந்த தேர்வுகள் எழுதும் பொழுது உங்களுக்கு சென்ற மதிப்பெண்கள் பெறுவது மிகவும் எளிது. அதுதான் நீங்கள் முக்கியமான ஒரு வழி. பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கூட அந்த டைம் செட் பண்ணி நீங்கள் எழுதும் பொழுது அந்த நேரத்துக்குள் முடிக்க முடிகிறதா, எந்த பகுதியில் கடினமாக இருக்கின்றதை பார்த்து மீண்டும் மீண்டும் அதை படித்துவிட்டு பழைய கொஸ்டின் பேப்பர்களை எழுதும் பொழுது முழு மதிப்பெண்களை பெற்றுவிடலாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு சிறிய பேப்பர் எடுத்து வைத்து அல்லது ஒரு பெரிய பேப்பராக எடுத்து வைத்து தெரியாத கேள்விகள் முக்கியமான குறிப்புகள் எழுதி வைத்து திரும்ப திரும்ப கையில் கடைக்கு செல்லும் பொழுதோ வெளியில் செல்லும் பொழுதோ நீங்கள் அதை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு அப்பப்போ எடுத்து பார்க்கும் பொழுது அது ஞாபகத்துக்கு வந்துவிடும். ரெண்டாவது, நீங்கள் அடிக்கடி போகக்கூடிய இடங்களில் இந்த டபுள் சைட் டேப் கடையில் கிடைக்கும். அதை வாங்கி ஒட்டி சுவர்களை ஒட்டி வைத்து விட்டு போகும்பொழுது வரும்பொழுது அந்த சிறிய குறிப்புகளை பார்க்கும் பொழுது எளிமையாக ஞாபகத்துக்கு வரும். பரீட்சை ஹாலில் இருக்கும் பொழுது கூட அந்த பேப்பர் தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்து அந்த பாயிண்டை எழுதிவிடலாம். மற்ற எளிமையானதை நீங்கள் படித்து விடுவீர்கள். கடினமாக எழுதும் பொழுது கடினமான கேள்விகளுக்கு கூட நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறும்போது முழு மதிப்பெண்களை பெற்றுவிடலாம். இன்னொன்று முக்கியமான ஒரு பாயிண்ட் பத்தாவதாக சொல்கிறேன், ரீகலெக்ஷன். நீங்கள் படித்தவற்றை சும்மா இருக்கும் நேரங்களை யோசித்து பாருங்கள். யோசித்து யோசித்து பார்த்து எந்தெந்த பகுதியில் உங்களுக்கு ஞாபகம் வரலையோ அவற்றை மீண்டும் மீண்டும் படிக்கும் பொழுது ஞாபகம் வந்துவிடும். நீங்கள் போர் அடிக்கும் நேரம், மற்றபடி தூக்கம் வரக்கூடிய நேரங்களில் இந்த maths derivation, physics derivation, chemistry equation எல்லாம் எழுதி பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் ஞாபகம். இதை மனதில் வைத்துக்கொண்டு மாணவர்கள் படியுங்கள். தேர்வுக்கு செல்லும் பொழுது நான் முந்தின பதிவில் சொன்னபடி முந்தின நாள் இரவே நீங்கள் பேப்பர், தேவையான ஹால் டிக்கெட் மற்றும் பென்சில், ரப்பர், பேனா, ஒரு 3 பேனாக்கள் எல்லாம் தயார் பண்ணி வைத்து விட்டு படுத்தால் காலையில் எந்திரித்து செல்லும் பொழுது மிக எளிமையாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே தேர்வறைக்கு சென்று தயாராக இருந்து விடுங்கள். தேர்வுக்கு முதல் பெல் அடிக்கும் பொழுது தேர்வறையில் இருக்க வேண்டும். ரெண்டாவது பெல் அடிக்கும் பொழுது தேர்வறைக்கு அனுமதிப்பார்கள். மூன்றாவது பெல் அடிக்கும் பொழுது தேர்வு எழுத விடுவார்கள். கொஸ்டின் பேப்பர் தந்து கொஸ்டின் பேப்பர் எழுதக்கூடாது. முதல் அந்த ஆன்சர் ஸ்கிரிப்டை நிரப்ப வேண்டும். ரெண்டாவது கொஸ்டின் பேப்பர் வாசிப்பு எல்லாவற்றையும் பயன்படுத்தி நல்ல முறையாக தேர்வு எழுதுங்கள். ஞாபகம் வரவில்லை என்றால் வராத கொஸ்டினுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் இந்த காது நுனியையும் ஒரு கையையும் இப்படி வைக்கும் பொழுது இந்த கை வழியாக உங்களுக்கு ஆன்சர் வந்து மைண்டை செட் பண்ணி உங்களுக்கு ஞாபகம் வந்துவிடும். அந்த காதில் பிடிக்கும் பொழுது அந்த ஞாபகம் வராத கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு வந்துவிடும். தனி அறையில் இருக்கும் பொழுது உங்கள் கையை இப்படி வைக்கும் பொழுது தேர்வில் கண்காணிப்பாளர்கள் ஒன்றும் செய்ய மாட்டார்கள். அதில் இவ்வாறு நீங்கள் தேர்வு எழுதும் பொழுது மறந்த கேள்விகள் கூட ஞாபகம் வந்துவிடும். அவ்வாறு நீங்கள் தேர்வு எழுதி முழு மதிப்பெண்கள் பெற்று உயர்ந்த பதவியையும் அடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.